Aaha Kalyanam சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஐஸ்வர்யாவுக்கு வளையகாப்பு நடத்தணும் அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க வீட்டில். அதுலேயும் குறிப்பாக பாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வளையகாப்பு பண்ணணும் எத்தனாவது மாதத்தில் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எங்கள் ஐஸ்வர்யா அச்சோச்சோ புது பிரச்சனையை கொண்டு வராங்களே, நம்மளே கர்ப்பமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கோம், இவங்க இப்போ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையில் நம்ம மாட்டிக்குவோமே, அதுக்குள்ளே நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு பக்கம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா suriya நடிக்கிறத வச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, suriya கிட்ட வந்து இன்டைரக்டாக இப்படி ஒரு கதையில் ஒரு விஷயம் படித்தேன் அப்படின்னு சொல்லி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம suriyaவுக்கு இப்போவே கொஞ்சம் பயம் வர ஆரம்பிக்குது. அதே டைமில் நம்ம மகாவும் வந்து பார்த்திங்கன்னா suriya மேலே பயங்கர கோபமாக இருக்கிறாங்க. நம்ம suriya எப்படியாச்சும் போயிட்டு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு maha கிட்ட பேசி பார்க்குறாப்புல. ஆனால் maha வந்து வேற ஒருத்தவங்க கிட்ட ஃபோனில் பேசுகிற மாதிரி suriyaவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நம்ம suriyaவுக்கு ஒன்றுமே புரியல. நம்ம மகாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் இன்னும் suriyaவுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இங்கே ஐஸ்வர்யா வந்து பயங்கரமாக திட்டம் போடுறாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து ஒரு திட்டத்தை போட்டுட்டாங்க. நம்ம மாடி படிக்கட்டுலேருந்து கீழே விழுவுவோம், விழுவுறப்ப கீழே விழுந்ததுன்னா அபாசன் ஆயிடுற மாரி ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி வேணும்னே ஸ்டெப்பில் இறங்கி வந்து கீழே விழுவுற மாதிரி கீழே விழுவுறாங்க. ஆனால் நம்ம maha கப்புன்னு ஓடி போய் கேட்ச் பண்ணிடுறாங்க. இதனால் ஐஸ்வர்யாவோட பிளானு சொதப்பிடுது. அது மட்டும் இல்லை, ஒரு நர்ஸை ஒன்று அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நர்ஸு வந்தால் கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிறத வேறையா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு வேறையா ஐஸ்வர்யா பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.